அனைவருக்கும் வணக்கம். TNPSC குரூப் டூ தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான பதிவு இது. TNPSC குரூப் டூ தேர்வு அடுத்த மாதம் பதினாலாம் தேதி நடைபெறுகிறது, செப்டம்பர் பதினாலு. இந்த TNPSC குரூப் டூ தேர்வு எழுதும் மாணவர்கள் மாதிரி தேர்வு Unique Academy நடத்துகிறது. இப்போ மாடல் டெஸ்ட் எப்படி கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sixth, seventh, eighth, ninth, tenth, plus one, plus two Tamil, அதே போல் science six, seventh, eighth, ninth, tenth, social science six, seventh, eighth, ninth, tenth social science மற்றும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸ் போன்ற தேர்வுகள். அதே அது அது மட்டும் இல்லாமல் மேக்ஸில் six, seventh, eighth, ninth, tenth test conduct பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளாஸ் வைஸ் டெஸ்ட் இருக்குது, அதுக்கு அடுத்தது ஃபுல் டெஸ்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து மாதிரி தேர்வு மட்டும் வேணும். ஏன்னா இந்த டெஸ்ட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய படிச்சிருந்தாலுமே இந்த தேர்வுக்கு நிறைய டெஸ்ட் எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி இந்த கொஷினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்றத நீங்கள் வந்து தரவு பண்ணியிருந்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் வந்து ஸ்கோர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நிறைய பேர் வந்து நல்லா படிச்சுட்டுப்பீங்க, நீங்களும் நிறைய டெஸ்ட் எழுதியிருக்கலாம். இருந்தாலும் நாங்கள் கொடுக்குற டெஸ்ட்டும் எழுதி பாருங்கள். ஏன்னா நிறைய நம்ம டெஸ்ட்டு எழுதுகிற பொறுத்து தான் அந்த தேர்வில் வந்து ஸ்கோரிங் நல்லா பண்ண முடியும். காம்படிட்டிவ் நிறையா இருக்கும்போது நாம் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு டெஸ்ட் எழுதி அந்த டெஸ்ட்டில் வந்து ஸ்கோரிங் ஃபுல்லாக பண்ண முடியலன்னா திரும்ப திரும்ப அந்த கொஷின் நல்லா படித்து சென்டம் வாங்குற அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி நாங்கள் கொடுக்குற டோட்டல் டெஸ்ட்டை நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணாவே இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும். இப்போ வந்து கா காமன் டெஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னா அந்த சிலபஸ் படி எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபுல் டெஸ்ட்டே இருக்கும். So first class wise test, அதுக்கு அடுத்தது ஃபுல் டெஸ்ட். இந்த மாதிரி வந்து எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ இந்த தேர்வில் வெற்றி பெறுவது எளிது. ஸோ அதனால் வந்து நம்ம எவ்வளோ படிச்சிருந்தாலும் எவ்வளோ எப்படி இருக்கோம், எப்படி படிச்சிருக்கோம், எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு நாம் தயாராக இருக்கோம் அப்படின்றத இந்த டெஸ்ட் எழுதுகிறப்ப தான் தெரியும். இப்போ நம்ம Unique Academy பொறுத்த வரைக்கும் நைன்டி எயிட்லேருந்து இயங்கிட்டுருக்கு. தொண்ணூற்றி எட்டுலேருந்து இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு மேலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து நைன்ட்டி ஃபோர்லேருந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன், முப்பது வருஷமாக நான் இருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நான் என்னுடைய சப்ஜெக்ட் மேக்ஸ், நான் மேக்ஸ் தான் டியூஷன்ஸ் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து நைன்ட்டி நைனில் வந்து நான் ஒரு பதினெட்டு பேருக்கு ஏஇ எக்ஸாமுக்கு வந்து மேக்ஸ் நான் எடுத்தேன். அதில் ஒரு பதிமூணு பேர் பாஸ் பண்ணாங்க. மற்ற டீச்சர்ஸ்க்கெலாம் நான் டீச்சர்ஸ் கொடுத்து நடத்தியிருந்தேன். அதுக்கு பிறகு தான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்காக நான் டெல்லி டூ தௌசண்டில் போய்ட்டு ஐஏஎஸ் கோச்சிங் பண்ணிவிட்டு வந்துட்டு டூ தௌசண்ட் ஒன்லேருந்து T R B, T N P S C, TET, police S I, banking, railway, income tax போன்ற போட்டித் தேர்வுக்கு பயிற்சி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து போட்டித் தேர்வுக்கான பயிற்சி நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த TNPSC பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு ஆஃப் பாதிக்கு மேலே TNPSC பேன் பண்ணாங்க ஜெயலலிதா. ஒரு அஞ்சு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் தான் மீண்டும் TNPSC வர ஆரம்பித்தது. அதுக்கு அடுத்து தொ தொடர் தொடர்ந்து நாங்கள் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டித் தேர்வு பல வருஷமாக நாங்கள் நடத்திட்டுருக்கனால ஒவ்வொரு டைமும் எப்படி கேட்டிருக்காங்க, எப்படி படிக்கணும், எப்படி டெஸ்ட்லாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணால் அந்த தேர்வில் வெற்றி பெறலான்ற அனுபவத்தோடு இந்த மாடல் டெஸ்ட்லாம் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த டெஸ்ட்லாம் எழுதி பாருங்கள். இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது ஐம்பது டு நூறு டெஸ்ட் நாங்கள் தயாராக வச்சுருக்கோம். நீங்கள் எவ்வளோ டெஸ்ட் எழுதுறதுக்கு தயாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தொடர்பு கொண்டு Unique Academy-யில் நீங்கள் அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணலாம். TNPSC குரூப் டூ தேர்வு எழுதி வெற்றி பெற வேண்டும் என்ற வெறித்தனமும் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த தேர்வுக்கு நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். Unique Academy பதினாறு அத்வை அத்வைதா ஆசிரமம் சாலை, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் ஆறு மூணு ஆறு சைபர் சைபர் நாலு. தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four மற்றும் nine double four three two three seven six four eight என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். மேற்கொண்டு இதுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்டுக்கான ஃபீஸ் என்ன, கட்டணம் என்னன்றதெல்லாம் நீங்கள் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு கேட்டு விருப்பமுள்ள மாணவர்கள் இந்த தேர்வு எழுதி ப்ராக்டிஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.